இன்னைக்கு வெளியே இருக்கக்கூடிய தகவல் வந்து தமிழக வெற்றி கழகம் இன்னைக்கு வந்து ஒரு மாற்றத்துக்கான ஒரு முதல் படியாக விஜய் அவர்கள் வந்து இந்த கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. இதோடைய முதல் கட்ட பொதுக்கூட்டம் மாநாடையும் இவர் வந்து விக்கிரவாண்டியில் நடத்தி ரொம்ப ஒரு வெற்றிகரமான ஒரு மாநாடாக மாற்றி காட்டியிருக்கிறாரு. எங்கே பார்த்தாலும் அந்த மாநாடுக்கு ஒரு நல்ல ஒரு வரவேற்பை நம்மளால் பார்க்க முடியுது. தருமபுரியில் விஜய் சார் போட்டியிடுவதை அந்த மாவட்ட செயலாளர் சிவா அவர்கள் உறுதிப்படுத்தி உள்ளார். இது வந்து அவர் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். இளைஞர்கள் செல்வாக்கை பெற வேண்டும் என்பதுதான் தமிழக வெற்றி கழகத்தின் முதல் இலக்காக இருந்தது. அந்த இலக்கை நிர்ணயிக்கத்தான் முதல் மாநாடை போட்டு அவர் பக்கம் ரசிகர்களை திருப்பினார் தலைவர் விஜய் அவர்கள். இன் இன்றைக்கு அந்த மாவட்ட அந்த அந்த தருமபுரி மாவட்ட செயலாளர் சிவா அவர்களே தருமபுரியில்தான் விஜய் அவர்கள் போட்டியிடுவதை திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். எதுவாக இருந்தாலும் முறையா, அதாவது இது முறையான அறிவிப்பு தான். இருந்தாலும் தளபதி தான் எதுவுமே வந்து சொல்ல முடியும். தளபதி அவர்கள் வந்து எங்கு போட்டியிட்டால் நல்லா இருக்கும் என்பது அவருக்கு மட்டுமே தெரிந்த ஒன்று. எங்கு எங்கு அவருக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குமோ அங்கு போட்டியிட்டு மக்கள் சேவையை அவர் முழுமையாக செய்வார். திரைத்துறையை விட்டு அவர் விலகி முழுநேர அரசியல்வாதியாக திகழப்போகும் அந்த நாளை எதிர்நோக்கி ஒவ்வொருவரும் காத்திருக்கிறார்கள். அது ஒரு பொன்னாளாகத்தான் இருக்கும் என்பது அனைவரின் கருத்தாக இருக்கிறது. ஒரு திருநாளாக கூட அது இருக்கலாம் என்பது எனது கருத்து. ஏனென்றால் வழக்கமான கோட்பாடுகள், வழக்கமான கொள்கைகள் இது அனைத்திலிருந்தும் வேறுபட்டு தமிழக வெற்றி கழகத்தின் ஒவ்வொரு நடவடிக்கையும் இருக்கிறது. அதாவது இளைஞர்கள் நாடாள வேண்டும் என்பதுதான் முன்னோர்களின் எதிர்பார்ப்பு. அந்த இளைஞர்கள் நாற்காலியில் உட்கார வைக்கிறதுக்கு இந்த மாதிரி தலைவர்கள், இளைஞர்களே தலைவர்களானால்தான் இன்றைய தலைமுறையை வழிநடத்த முடியும். தலைவர் விஜய் அவர்கள் முதலில் இளைஞர்களாக இரு முதல் முதலில் இளைஞனாக இருந்தார், தலைவனாக உயர்ந்தார். நாளை முதல்வராக அமர்வாரா என்பது அனைவரின் எதிர்பார்ப்பு. தமிழக சர்க்காரில் அவர் முதல் முதல்வர் நாற்கா முதல்வராகி ஆளுவாரா, அதுதான் அனைவரின் எதிர்பார்ப்பு.